அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்குற jathagam வந்து விளக்க போகிற jathagam வந்து வந்துட்டு இருக்குது. ரிஷப லக்னம், லக்னத்திலே சூரியன் ராகு, சூரியன் மூணு டிகிரி, ராகு அஞ்சு டிகிரி. ரெண்டாம் வீட்டில் வந்து சனி, மூணாம் இடத்துல வந்து உச்சகுரு, ஏழாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல சந்திரன், ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் வந்து உச்சம், பன்னிரெண்டாம் வீட்டில் வந்து புதன் சுக்கிரன் ரெண்டு கிரகம் இருக்குது. இந்த jathagaத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திலே சூரியன் ராகு, சிம்மமும் சிம்மாதிபதி ரெண்டு பேருமே பாதிச்சிருக்கிறது வந்து நல்லா தெரியுது. இந்த பையன் வந்து அவரே வந்து அவரோட தொழிலை சொல்லிட்டாரு. நான் கணிச்சது வந்து பார்த்தீங்கன்னா உச்ச குருவோட நேரடி பார்வையில் கிட்டத்தட்ட நாலு டிகிரி பார்வையில் உள்ள செவ்வாய் தான் வந்து அதிக சுபத்துவமான கிரகம், மெடிக்கல் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பாருங்கிறது என்னோட கணிப்பான. அவர் வந்து நான் சொன்னது வந்து நான் பயோடெக் படிச்சிருக்காங்க, ஆனால் வந்து அப்பாவோட தொழிலான ஸ்டேஷனரி ஐட்டம் இந்த புதன் சம்பந்தப்பட்ட துறைகளில் தான் அவருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு நான் இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாதுங்க, பெரிய லெவலில் வந்து கை கொடுக்காது. இப்போ வந்து புதன் பதினேழு டிகிரி, சுக்கிரன் ஒன்பது டிகிரி. அங்கே சுக்கிரனால புதன் வந்து சுபத்துவப்படுக்க தான் பட்டிருக்காரு, உச்சனோட வீட்டில் இருக்காரு, எல்லாம் ஓகே தான். ஆனால் பெருசாக வந்து ரொம்ப சம்பாதிக்க முடியாது, சாப்பாட்டுக்கு ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கோம், நிறைய ரூபா வந்து அதால் வந்து பெரிய லாபத்தை வந்து பார்க்க முடியாதுங்க. உங்களுக்கு ஒரே நேரத்தில் உச்ச குருவோட பார்வையில் உள்ள இந்த செவ்வாய், அது நாலு டிகிரி பார்வையில் உள்ள அந்த செவ்வாய், நேரடி பார்வையில் உள்ள உச்சம் அப்படிங்கிற ஸ்தான வலிமையும் பெற்ற அந்த செவ்வாய் தான் அதிக சுபத்துவ கிரகம். அந்த அந்த கிரகத்தோட அடிப்படையில் தான் நீங்கள் வந்து படிப்பையும் தேர்ந்தெடுத்து வந்து நீங்கள் படிச்சிருக்கீங்க. அது ரீதியான வந்து தொழில்களில் போனீங்கன்னா தாங்க நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். அதை வந்து விட்டு நீங்கள் இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டத்தில் வந்து ஏதோ பழப்புக்கு ஓடிக்கிட்டு இருக்கும், பெரிய லெவலில் சம்பாதிக்க முடியாது. ஆனால் புதனும் வந்து நல்ல நிலைமையில தான் இருக்கார், சுக்கிரனோட சேர்ந்து உச்சனோட வீட்டில் இருக்கிறதுனால ஏதோ ஓடும். பெருசாக சாதிக்கணும்னா நீங்கள் வந்து அந்த பயோடெக் நீங்கள் படிச்சிருக்கீங்களா, அந்த பயோடெக் அது மூலியமாக தாங்க சம்பாதிக்க முடியும்னு சொன்னதுக்கப்புறம் ஆமாங்க இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஹெச்சிசிஎல்ல வந்து இந்த ரீதியான துறைகளில் வந்து எனக்கு வேலை கிடச்சிருக்குது, மதுரையில் தான் நான் இருக்கிறேன். அதை அதை வந்து ஒரு லவ் சம்மந்தப்பட்டவான கேள்வி தான் கேட்டார். இப்போ கல்யாணம் அவர் கேட்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன். ஏன்னா இப்போ கரண்டில் நடந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சூரிய திசையில் ராகு புத்தி, சூரியன் ராகுவோட கடுமையான பாவத்துவம், சூரியனால ராகு பாவத்துவம் இருக்கிறது ரெண்டு பேருமே சுக்கிரனோட வீட்டில். அப்போ இந்த வயசு வந்து இருபத்தி ஒன்று. jathagam பார்க்கும்போது வயசையும் கணக்கிடணுங்கிற அடிப்படையில் இருபத்தோரு வயசுல சுக்கிரனோட வீட்டில் பாவத்துவமான உள்ள கிரகங்கள் என்ன பலனை செய்யும், அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு வேலையில தான் வந்து ஆர்வத்தை கொடுக்குங்கிற அடிப்படையில் வந்து இப்பெல்லாம் வேண்டாங்க, கல்யாணம்லாம் இப்போதைக்கெல்லாம் உங்களுக்கு கிடையாது. ஏழாம் அதிபதி உச்சமாகி குருவோட பார்வையில் நல்ல நிலைமையில தான் இருக்காரு, கல்யாணத்துக்கு அப்புறம் முன்னேறுவீங்க. ஆனால் இப்போ கிடையாது, இவ்வளோ சீக்கிரமாக கிடையாது. சூரிய திசை முடியணும். சூரிய திசை வந்து பாவத்துவமாக இருக்கிறதுனால சூரிய திசையில வந்து பெரிய நல்லதுகளை அவரால் செய்ய முடியாது. சிம்ம வீடும் சிம்மாதிபதி ரெண்டு பேருமே பாதிப்புள்ள இருக்கிறதுனால தகப்பனை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு நகர்த்துங்க. தகப்பனை விட்டு அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இழப்பு கிடையாது. ஏன்னா ஒன்பதாம் வீட்டை வந்து குரு பார்க்குறாரு, ஒன்பதாம் அதிபதி வந்து ஓரளவு ஒளி புரந்தி சந்திரன் பார்வையில் இருக்கிறதுனால பாதிப்பு வந்து தகப்பனுக்கு உயிர் ஆபத்துகள் எதுவும் வராது. ஆனால் தகப்பனை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை வந்துடுச்சு, கொஞ்சம் நவுண்டு போவீங்க. பன்னிரெண்டாம் இடம் அதிக சுபத்துவமாக இருக்கிறதுனால மதுரையை விட்டு வந்து கொஞ்சம் தாண்டி வெளியில வருவீங்க.
வந்து நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும். அதே மாதிரி நீங்கள் படித்த இந்த பயோடெக் இதுலேயே வந்து பண்ணுங்க. சந்திர தசை உண்மையிலே அமோகமாக இருக்குங்க. ஏன்னா சந்திரனுக்கு வந்து சனியோட பார்வை இருக்கிற மாதிரி இருந்தால் கூட சந்திரன் வந்து ஒளி பொருந்திய சந்திரனா உச்சனோட வீட்டில் இருக்கார் பார்த்தீங்களா, குருவோட வீட்டில் இருக்கிறதே மிகப்பெரிய பலன் கிடையாது. பலம் இல்லை, எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நகர்த்தும் வர கண்டிப்பாக வந்து வெளியில் நகர்த்த தான் செய்யும். சந்திர திசையிலலாம் வந்து மதுரையில் இருக்க முடியாது, வெளியில் நகர்த்தி ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய jathagam தான். அதுக்கப்புறம் வர்ற செவ்வாய் தசைலாம் வந்து உச்சனாகி உச்சனோட பார்வையிலேயே சூப்பராக இருக்கிறதுனால அதுவும் வந்து நல்ல பலன்களையே செய்யக்கூடிய jathagam. அடுத்து வர்ற ராகு திசை வந்து அதே மாதிரி சூரியனோட வீட்டில் இருக்கிறதுனால, சூரியனோட அதாவது சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால எப்படி வந்து ராகுவோட இணைவு வந்து சூரிய திசையை கெடுத்ததோ அதே மாதிரி சூரியனோட இணைவு வந்து ராகு திசையை கெடுக்க தான் செய்யும். அவரால் வந்து பெரிய வந்து நல்ல நல்லதுகளை செய்ய முடியாத நிலைமையில தான் இருக்கும். அதனால இப்போ வர்ற இந்த பதினேழு வருஷ தசையை வந்து நல்ல விதத்தில் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி நான் அட்வைஸ் பண்ணி அனுப்பி வச்ச jathagam. திருமணம், காதல் திருமணம்லாம் இப்போதைக்கு இல்லை, உங்களுக்கு தேவையில்லாத வேலையை வந்து செய்ய வச்சுட்டு இருக்குது. உங்களுக்கு தேவையான வேலைகளை வந்து பாருங்கள். சூரிய திசையில் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் போடும். நல்லா இல்லாத தசாபுத்திகள் நம்மளோட உழைப்பு விரயமாகும். அதுக்குன்னு சொல்லி நல்லா இல்ல தசாபுத்தி நம்ம வீட்டில் முடங்கி இருக்க முடியாதுல்ல, உழைப்பு விரயமாக அவ்வளோதான். சூரிய திசை நல்லா இல்லை என்ன பண்ணணும்? சந்திர திசைக்கான அடிப்படை வந்து நம்ம இப்பவுமே வந்து முயற்சி பண்ணணும். படிப்பு பண்ணணும், படிக்கணுமா, நல்ல நல்ல கோர்சஸ் படிக்கணும், கற்றுக்கிடணும், நல்ல வேலையில் கஷ்டப்படணும். ஆனால் பதவி உயர்வு இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்ம படுற கஷ்டம் வந்து சாதகம் இல்லாத தசாபுத்திகள்லாம் நம்மளுக்கு கிடைக்காது. ஆனால் சாதகமான சந்திர தசாபுத்தி வரும்போது நம்ம இப்போ சூரிய திசையில் உழைச்ச உழைப்போட பயன் வந்து அப்பம் கிடைக்கும். அதுக்கு சந்திர திசை வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்துட்டுனா அது வந்து முட்டாள்தனங்க. சூரிய திசையில் வந்து நல்லா கடினமாக உழைங்க, அதோட பலன் வந்து சந்திர திசையில இருந்து நல்லா இருக்கும்னு சொல்லி அனுப்பி வச்ச jathagam. இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே உங்க கூட ஷேர் பண்ணணும் ஆசைப்பட்டேன். இன்னொரு நாள் வந்து இதே மாதிரி ஒரு நல்ல ஜாதகத்தோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேங்க. ஓம் நமச்சிவாயா.